வெளிநாடுகளிலே வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய நலன்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது இந்தியாவிலே தமிழகத்திலும் கேரளத்திலும் மட்டும்தான் வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய தமிழர்களினுடைய நலனிலே ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அரசாக இருக்கின்றது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டிலே வாழக்கூடிய தமிழர்களுடைய நலனை முன்னிறுத்தி அவர்களுக்கான அத்தனை நல காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு திராவிட மாடல் நல்லாட்சியை நம்முடைய முதல்வர்கள் அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாங்கள் உங்களுடைய தேவைகளுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனைகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான குரலாகவும் உலகெங்கும் வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய தேவைக்காகவும் அங்கே நாங்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, அதை கேட்டு பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் மக்கள் பிரதிநிதிகள்லாம் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு ராமநாதபுரத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, ராமநாதபுரத்துடைய எக்கனாமி, பொருளாதாரம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது இங்கே மலேசியாவிலே தான் இருக்கின்றது.
ராமநாதபுர மக்களினுடைய இதயக்கனி திரு navas kani அவர்களை அழைக்க இருக்கிறோம்.
தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப உலகிலே எந்த மூலையிலே வாழ்ந்தாலும் தமிழ ஒருங்கிணைந்து தமிழராய் ஒன்றிணைந்து நடைபெறக்கூடிய இந்த பதினோராவது வம்சாவளி மாநாட்டிலே, அதுவும் தமிழர்களுடைய இரண்டாம் தாய் வீடாக இருக்கக்கூடிய மலேசியா பினாங் மண்ணிலே தமிழர்களுடைய வாழ்விலே ஏற்றம் தந்து தமிழர்களை இங்கே முன்பு பேசிய அமைச்சர் சுந்தரராஜன் சொன்னது போல வாழ வந்தவர்களை ஆளவும் அனுமதித்திருக்கக்கூடிய ஒரு நாடு மலேசிய மண். தமிழர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் பங்காற்றி தங்களையும் வளர்த்து கொள்வதற்கும் வழிவிட்ட ஒரு நாடு இந்த மலேசிய மண். இந்த மண்ணிலே கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் நடைபெற்ற வம்சாவளி மாநாட்டை, பதினோராவது மாநாட்டை இங்கே நடத்துவது என்பது உள்ளபடியே பொருத்தமான ஒன்று. அதிலே தமிழகத்திலிருந்து மக்களுடைய பிரதிநிதிகளை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கக்கூடிய வகையிலே பினாங் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை, பினாங் மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களை, இங்கே உள்ள அமைச்சர்களை எல்லாம் சிறப்பான முறையிலே அழைத்து இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கின்றீர்கள். இது நம்முடைய தாய்மண்ணினுடைய உணர்வோடு நடைபெறக்கூடிய இந்த விழா என்பதால் பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே தமிழக அரசினுடைய பிரதிநிதியாக இங்கே எங்களுடைய அமைச்சர், எங்கள் மாவட்டத்தினுடைய அமைச்சர், மூத்த அமைச்சர், ஒரு அனுபவம் வாய்ந்த பால்வளத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியினுடைய தலைவர், தமிழுக்காக தமிழ் மண்ணுக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான ஈஸ்வரன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வேல்முருகன் அவர்களே, விஐடி உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனத்தை நம்முடைய தமிழகத்திலே நடத்தி தமிழகத்திற்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய, அரசியலிருந்து ஓய்வு பெற்றாலும் கல்வி பணியிலும் தமிழ் பணியிலும் சிறப்பாக பங்காற்றி கொண்டிருக்கக்கூடிய வீட்டினுடைய வேந்தர் ஐயா விஸ்வநாதன் அவர்களே, என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர், உழைப்பால் உயர்ந்து இங்கே தன்னோடு இருப்பவர்களையும் உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதனை தமிழராக இங்கே விளங்கி கொண்டிருக்கக்கூடிய பெலிதா மற்றும் லைட் ஹோட்டல் குழுமங்களுடைய தலைவர் என்னுடைய அண்ணன் தான் ஸ்ரீ ரமேஷ் அவர்களே, தாயகத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மலேசியாவினுடைய சென்னை கான்சுலேட் ஜெனரல் சரவணன் உள்ளிட்ட அங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களே, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உலக தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திரு செல்வகுமார் அவர்களே, பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி துவங்குகின்றேன். உள்ளபடியே இது தமிழுக்கான நிகழ்வு என்பதால் பல்வேறு பணிகளுக்கு இடையே இன்னும் நாளை மறுதினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் துவங்கக்கூடிய நிலையிலும் எங்களுடைய மாநிலத்துறை அமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். நானும் பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வக்பு நிறுவனங்களை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக பல்வேறு பணிகள் இருந்தாலும் இது நம்முடைய தமிழினுடைய தமிழர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமா உள்ளிட்ட அனைவரும் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த அளவிலே இந்த ஊரிலே இந்த நிகழ்விலே எங்களுக்கெல்லாம் கலந்து கொள்வது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழர்கள் எல்லாம் பல்வேறு நாடுகளிலே உலகின் எல்லா தேசங்களிலும் வசித்தாலும் அதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எல்லோரும் எங்களுடைய உறவினர், எல்லா ஊரும் எங்களுடைய ஊர்தான் என்று சொல்லக்கூடிய அளவிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் அவர்கள் பாடி உலகிலே வேறு எந்தெந்த தேசத்திலே வசித்தாலும் எந்த நிறங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் எந்த குணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் எந்த நம்பிக்கையை கொண்டவர்களாக இருந்தாலும் எல்லோரும் உறவினர்தான், எல்லா ஊரும் ஓர் ஊர்தான் என்று சொன்ன ஓர் இனம் தமிழினம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. அப்படி தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருப்பதால் தான் கடல் கடந்து வசித்தாலும் கண்டங்கள் தாண்டி வாழ்ந்தாலும் அந்த உணர்வோடு நாமெல்லாம் இந்த விழாவில் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழர்களுடைய நலனிலே அக்கறையுள்ள ஒரு அரசை அங்கே தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் பாராளுமன்ற உறுப்பினராக நிலைக்குழுவிலே, ஸ்டாண்டிங் கமிட்டியிலே, வெளியுறவு துறையிலே, எக்ஸ்டர்னல் ஆஃபீஸில் இருக்கிறேன். வெளிநாடுகளிலே வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய நலன்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது இந்தியாவிலே தமிழகத்திலும் கேரளத்திலும் மட்டும்தான் வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய தமிழர்களினுடைய நலனிலே ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அரசாக இருக்கின்றது. தமிழகத்திலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு வாழ் நலன் துறை அமைச்சகத்தை ஏற்படுத்தி தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டிலே வாழக்கூடிய தமிழர்களுடைய நலனை முன்னிறுத்தி அவர்களுக்கான அத்தனை நல காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு திராவிட மாடல் நல்லாட்சியை நம்முடைய முதல்வர்கள் அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பினாங்கிலே இருக்கக்கூடியவர்கள் தமிழகத்திற்கு வந்து செல்வதற்கு கோலாலம்பூர் சென்று விமானத்தை பிடித்து தமிழகம் சென்று வருவது சிரமமாக இருப்பதால் நேரடி விமானம் விட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். நான் இரண்டாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இங்கே என்னை அழைத்து என்னை கௌரவிக்கக்கூடிய, என்னை பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வை என்னுடைய அன்பு சகோதரர் தான் ஸ்ரீ ரமேஷ் தலைமையில் இங்கே ஒருங்கிணைத்த போது இங்கே இருக்கக்கூடிய கோலாலம்பூரிலும் அது போன்ற நிகழ்வு நடந்தது. ஆனால் இங்கே நடைபெற்ற இந்த நிகழ்விலே இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சென்னையில் பினாங்கு சென்னைக்கு நேரடி விமான சேவையை துவங்க வேண்டும் என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சி முடிந்து உடனடியாக டெல்லியிலே விமான போக்குவரத்துறை அமைச்சரை சந்தித்து தமிழ்நாட்டோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஊர் பினாங்கு, malasiya, பினாங்கிலே இருக்கக்கூடியவர்கள் வியாபார ரீதியாகவும் அங்கே கலாச்சார ரீதியாகவும் உறவு முறையோடு அங்கே உறவினர்களெல்லாம் தமிழகத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எளிதாக வந்து செல்வதற்கு நேரடி விமான சேவை ஏற்படுத்த வேண்டும் என்று அங்கே விமான போக்குவரத்துறை அமைச்சரை சந்தித்து கேட்டேன். உடனடியாக விமான நிறுவனத்தை அழைத்து நான் அதற்காக ஏற்பாடு செய்ய சொல்கிறேன் என்று சொன்னார்கள். கடந்த பத்து பதினைந்து தினங்களுக்கு முன்பாக அந்த விமான சேவை ஏற்படுத்தப்பட்டு நாங்களெல்லாம் நேரடி அந்த விமானத்தில் தான் சென்னையிலிருந்தே வந்தோம். அப்படி அதுபோல் மலேசியாவுக்கு வரக்கூடிய இந்தியர்களுக்கு விசா தளர்வு இருக்கின்றது. மலேசியாவிலிருந்து இந்தியா வரக்கூடியவர்களுக்கும் malasiya பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு இந்தியாவுக்கு விசா எடுப்பதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு malasiya பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் செல்வதற்கு விசா தளர்வு இருக்கின்ற போது இந்தியாவிற்கும் அது போன்ற ஒரு தளர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த கோரிக்கையையும் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்து அந்த தளர்வும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மலேசியாவிலிருந்து இந்தியாவிற்கு வருவதற்கும் அந்த விசா தளர்வு இருக்கின்றது. அப்படி தாயகத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாங்கள் உங்களுடைய தேவைகளுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனைகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான குரலாகவும் உலகெங்கும் வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய தேவைக்காகவும் அங்கே நாங்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, அதை கேட்டு பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் மக்கள் பிரதிநிதிகள்லாம் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். உள்ளபடியே ஏனென்று சொன்னால் இந்த ஊரிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் சே அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு ramanathapuram தன்னுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, ராமநாதத்துடைய எக்கனாமி, பொருளாதாரம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது இங்கே மலேசியாவிலே தான் இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் மூலமாகத்தான் ராமநாதத்துடைய வளர்ச்சியே இருக்கின்றது. அப்படி ராமநாதத்துக்காரர்களுக்கு முழுமையான ஒரு வாய்ப்பை வழங்கி அவர்களுடைய வாழ்வில் ஏற்றம் தந்த ஊர் இந்த malasiya என்கின்ற போது அவர்களுக்காக அனைத்து பணிகளையும் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உலகத் தமிழர்களெல்லாம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் செல்லக்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக செம்மொழியான தமிழ் மொழியினுடைய பெருமைகளை நாம் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் இர உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தமிழினுடைய கலாச்சாரத்தை, வரலாறத்தை வரலாற்றை எல்லாம் சொல்லி வளர்க்கக்கூடியவர்களாக நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். கீழடியிலே நம்முடைய நாகரிகம் இருக்குன்று சொன்னால் இன்னும் தமிழருடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை உலகறிய செய்ய வேண்டிய இன்னும் பல்வேறு கல்வெட்டுக்கள் எல்லாம் படிக்கப்படாமலே இருக்கின்றது. அதை ஒன்றிய அரசிடம் அதை இந்தியாவிலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மைப்படிகள் மூலமாக படித்து தமிழனுடைய கலாச்சாரத்தை இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கின்றது. மைசூரிலும் அதன் பிறகு சென்னையிலும் அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தவிர அதெல்லாம் படித்து அதையெல்லாம் செயல்பட எழுத்துப்பூர்வமாக ஆக்க வேண்டிய பணிகளை செய்வதற்கு இந்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதை அனுமதி வழங்கி அதையெல்லாம் படித்து வெளிக்கொண்டு வருகின்ற போது இந்தியா தமிழகத்தினுடைய பெருமை, உலகிலே எப்படி தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், தமிழுடைய நாகரிகம் கலாச்சாரம் எல்லாம் உலகம் முழுவதும் தெரியக்கூடிய அளவிலே, அதன் மூலமாக தமிழர் பெருமைப்படக்கூடிய அளவிலே நிச்சயமாக வரக்கூடிய காலங்களிலே அந்த பணிகள் நடக்கும். அதற்காக மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நாங்களெல்லாம் பணியாற்றுவோம். இந்த அளவிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திய நம்முடைய செல்வகுமார் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய பினாங்கினுடைய chief minister, I would like to Kang express my gratitude to Chief Minister of Penang, the Deputy Chief Minister of Penang and all ministers for participating this special event and making us proud. Thank you, sir. Thank you. Thank you.
Thiru navas kani ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.